நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, மசோதா மீது நீங்க ஒண்ணு நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும், இல்ல சட்டமன்றத்துக்கு விளக்கம் கேட்டு அனுப்பணுன்றத பதிவு பண்ணியிருக்காங்கல்ல. ஆனா நீங்க விளக்கமே சொல்லாம கிடப்புல போடக்கூடாதுன்றத பதிவு பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாடு அரசாங்கம் சொன்னது இல்லை, நீங்க அந்த மாதிரி டைரக்ஷன் நாங்க ஆளுநருக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு இந்த தீர்ப்புல இருக்கா இல்லையா?
இருக்கு.
அவ்வளவுதான். சென்னை மெட்ரோ செகண்ட் ஃபேஸ் நீங்க என்னென்ன டிக்ளேர் பண்ணீங்க?
மாநில அரசாங்கத்தின்.
மாநில அரசின் திட்டம்னு. ஆனா அதை மத்திய அரசு ஏற்று நிதி ஒதுக்கியதா இல்லையா? நீங்க சென்னை செகண்ட் ஃபேஸ் நீங்களே பண்ணக்கூடிய அதிகாரம் இருந்து தானே பண்ணீங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் மெக்னானிமஸா பெருந்தன்மையோடு மத்திய அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்டது. அப்படின்னா நீங்க ஏன் கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் ஏன் அறிவிக்கல? தவிர
இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள் எல்லாம் குறைவான பாப்புலேஷன், மத்திய அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்கிற அந்த குறைவான பாப்புலேஷனை விட அங்க அனுமதி கொடுத்திருக்காங்க.
தமிழக முதலமைச்சரோ தமிழக அரசோ சொன்னால் அதை உண்மையென ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்கள் அதிகம் பாதிக்காத அலைன்மெண்ட்டு, அதிகமாக இடம் இருக்கிற ஸ்டேஷன், இதெல்லாம் போட்டு நாங்கள் நிறைவேற்றுவோம். அதனால ஸ்டாலின் ரொம்ப ஒரி பண்ண வேணாம், திருக்குவளையில் வீடு பார்த்துக்கங்கன்னு சொல்கிறேன். இந்தியர்களுக்கு வேலை கிடைக்காம அவங்க வேலையை அபகரித்து இங்க இருந்துட்டு இருக்கிற பங்களாதேஷ், மியன்மாரை சேர்ந்தவங்க, ரோஹிங்யாஸ் எல்லாரும் இப்ப எங்க கிளம்பியிருக்காங்க? அவங்க நாட்டுக்கு. காரணம் என்ன? Because of S I R. வேலி தாண்டி வந்தவர்கள் இன்னைக்கு வேலி தாண்டி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த வேலி தாண்டிங்கிறது ஏன் சொல்றேன்னு தெரியறதா விக்னேஷ்க்கு?
தெரியுது.
ப சிதம்பரம் சொன்னார்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு ஹெச் ராஜா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசாங்கம் தரப்புல உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. ஆளுநர் இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறதுக்கான கால நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவரும் ஒரு பதினாலு கேள்வி கேட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. இன்னைக்கு அதுக்கான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
பை அண்ட் லார்ஜ் இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. காரணம் என்னன்னு சொன்னால், மூணு ஷரத் மொத்தம் அதனுடைய ஜிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பத்து பார்ட்டு. அதில் பிரதானமாக மேதகு ஜனாதிபதி அவர்கள் இந்த கொரிய சுப்ரீம் கோர்ட்டில் எழுப்புறதுக்கு காரணமே ஒன் ஃபார்ட்டி டூவில் டீம்டு அசன்ட் அப்படிங்கிறது ரெண்டு ஜட்ஜு தீர்ப்பில் பிரதானமாக கொடுக்கப்பட்டது.
டீம்டு அசன்ட்.
ஏன்னா கவர்னர் இவ்வளோ நாள் ஆச்சு, அதனால் இதெல்லாம் சம்மதம் கொடுத்ததாக டீம்டு அசன்ட் அப்படின்னு தீர்ப்பு. அந்த தீர்ப்பின் காரணமாக தான் இந்த ஜனாதிபதி அவர்களுடைய உச்ச நீதிமன்றத்திற்கான அந்த பதினான்கு கிளாரிஃபிகேஷன்ஸ், அதில் இந்த வந்திருக்கிற ஜட்ஜ்மெண்ட்டில் நான் மெயினாக பார்க்குறது மூணு செக்ஷன் ஆர்டிகிள்ஸ். ஒன்று, அண்டர் டூ ஹண்ட்ரட் கவர்னர் இருக்கிற முடிவுகள் it is not justiciable. There ends the matter. Governor எடுக்கின்ற முடிவு குறித்து நீதிமன்றங்கள் தீர்ப்பளிக்க முடியாது. அடுத்து என்ன, அதில் ஒரு வரி சேர்த்துருக்காங்க, சொல்ல முடியாத, அன்எக்ஸ்பிளைன்ட், இன்ஆர்டினேட், அன்ரீசனபிள் டிலே இருக்குமானால் அதை பற்றி கவனிங்கன்னு நாங்கள் கவர்னர்கிட்ட சொல்லலாம். அதுவும் ஆனர் இது ஆர்டர் போட முடியாது. அதே மாதிரி article two hundred and one அதன்படி ஜனாதிபதி அவர்கள் நீங்கள் அதுக்கு டைம் லிமிட் எல்லாம் சொல்ல முடியாதுங்கிறது மட்டும் இல்லை, அவர் எடுக்கின்ற முடிவுகள் நீதிமன்றம் கருத்து சொல்ல முடியாது, நாட் ஜஸ்டிசியபிள். ஆகவே நீங்கள் இந்த தீர்ப்பு என்ன நோக்கத்திற்காக தமிழகத்திலிருந்து ரொம்ப குதிச்சாங்க, அதனால் ஜனாதிபதி அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கே ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அதனால் அந்த ரெண்டு மெம்பர் பெஞ்சின் தீர்ப்பு கிட்டத்தட்ட அது நல்லிஃபை ஆயிடுச்சு. காரணம் என்ன, இந்த டீம்டு அசன்ட் அப்படிங்கிறது அண்டர் ஒன் ஃபார்ட்டி டூ பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க.
ஆனா இந்த தீர்ப்பு தமிழக அரசாங்கத்துக்கு பின்னடைவுன்னு நீங்க பாக்குறீங்களா? ஏன் கேட்கறேன்னாக்க, நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க மசோதா மீது நீங்க ஒண்ணு நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும், இல்ல சட்டமன்றத்துக்கு விளக்கம் கேட்டு அனுப்பணுன்றத பதிவு பண்ணியிருக்காங்கல்ல. ஆனா நீங்க விளக்கமே சொல்லாம கிடப்புல போடக்கூடாதுன்றத பதிவு பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாடு அரசாங்கம் சொன்ன இல்லை, நீங்கள் அந்த மாதிரி டைரக்ஷன் நாங்கள் ஆளுநருக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு இந்த தீர்ப்பில் இருக்கா இல்லையா?
இருக்கு.
அவ்வளோதான். அதாவது அன்ரீசனபிள் டிலே இருந்ததுன்னா கூட you kindly look into இட்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவரோட முடிவுகள் குறித்து, மேதகு ஜனாதிபதியினுடைய முடிவுகள் குறித்து நீதிமன்றங்கள் தீர்ப்பளிக்க முடியாது அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. தமிழ்நாட்டு ஊடகங்கள் தமிழ்நாட்டுக்கு வெற்றி சொல்லட்டும், வெற்றி கான்ஸ்டியூஷனுக்கே வெற்றினா அந்த கான்ஸ்டியூஷன் கீழே செயல்படுற ஒரு மாநிலத்துக்கும் அதுதான் வெற்றி. இன்றைய தீர்ப்பு கான்ஸ்டியூஷனுக்கு வெற்றி.
இல்லை சார், இங்க இன்னொரு கேள்வி என்ன எழுப்புறாங்கனாக்கா, மக்கள் நலன் சார்ந்து ஒரு மசோதா அனுப்பும் போது இங்க அனுப்புங்க அங்க அனுப்புங்கன்னு சொல்லிட்டு அலைக்கழிக்கிறது ஒரு ஜனநாயக விரோதமான செயல் இல்லையான்னு கேட்குறாங்கல்ல.
இப்போ சட்டம் இயற்றுவதில் உச்சபட்ச அதிகாரம் பெற்றது எது? பாராளுமன்றம்.
பாராளுமன்றம்.
அது மக்கள் தேர்ந்தெடுத்தது தானே.
ஆமா,
அப்புறம் என்ன, பார்லிமெண்ட் ஒரு முடிவு எடுக்கிறதுனா சட்டமன்றம் அதுக்கு மீறினதா? சரி, சட்டமன்றத்தினுடைய முடிவு செகண்ட் டைம் சட்டமன்றத்திற்கு திருப்பி அனுப்புகிறார், அரசாங்கத்திற்கு திருப்பி அனுப்புகிறார் கவர்னர்னாலும், நீங்கள் எடுக்கின்ற முடிவு அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டதாக இருந்தால்தான் அதில் நடவடிக்கை எடுக்க முடியும். நாங்கள் வந்து தனிநாடு போகிறதுக்கு தீர்மானம் போடுறோம்னா தீர்மானம் போட்டுவிட்டதுனால அதை ஏற்றுக்க முடியுமா?
அது எப்படி சார் ஒரு அரசாங்கம் அப்படி போடலாம்?
இல்லை, பண்ணினால் நீங்கள் பண்ணாதுன்னு சொல்லாதீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி தீர்மானம் ஷேக் அப்துல்லா போட்டாரா இல்லையா ஜம்மு காஷ்மீரில்? எதுக்காக ஷேக் அப்துல்லா இங்கே வந்து சிறை வைக்கப்பட்டார் தமிழ்நாட்டில்? அந்த மாதிரி பிரிவினைக்கு தீர்மானம் போட்டதுனால.
அது பிஃபோர் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அப்போ அது பண்ண
நீங்க அதெல்லாம் விடுங்க, நடந்துதா இல்லையா?
நடக்கும்.
ஆர்டிகிள் த்ரீ செவன்டிலையும் என்ன சொல்லியிருக்கு? இன்ன இன்ன சட்டங்கள் பாராளுமன்றம் இயற்றினாலும் சட்டமன்றம் அதுக்கு அப்ரூவல் கொடுக்கணும்னு தான் சொல்லியிருக்கு. நீ தனி நாடு கேட்கலான்னு ஆர்டிகிள் த்ரீ செவன்டி கூட சொல்லலை. ஆனால் செஞ்சார், டிஸ்மிஸ் ஆனார், ஜெயிலில் இருந்தார். அதனால குதர்க்க புத்திகள் நாளைக்கு எந்த ஒரு முதலமைச்சருக்கும் வராதுன்னு சொல்ல முடியாது. அதனால அதுக்கெல்லாம் எதிரான ப்ரொடெக்ஷன் தான் பார்லிமெண்ட், ஆளுநர், மேதகு ஜனாதிபதி இவர்களுடைய அதிகாரங்கள். அதை தெளிவாக உச்சநீதிமன்றம் இன்றைய தீர்ப்பில் இரநூறு பற்றியும் கிளியராக சொல்லியிருக்காங்க, இரநூத்தி ஒன்று பற்றியும் கிளியராக சொல்லியிருக்காங்க, ஒன் ஃபார்ட்டி டூ பற்றியும் கிளியராக சொல்லியிருக்காங்க. அதனால we have no quarrel.
நீங்கள் திமுகவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா கடந்த காலங்களில் அவங்க சொல்லியிருக்காங்க, ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்கெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்கல்ல. இந்த தீர்ப்பு வச்சு நீங்கள் என்ன?
ஆமாம், இவ இவங்க எதிர்கட்சியாக இருக்கச்ச பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு ராஜ்பவனுக்கு போகலையா? இதெல்லாம் பேச்சு தாங்க. நான் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் வரம்பு மீறுமா? மீறியது. அதனால தான் அறுபத்தி ரெண்டில் வந்து இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டை நாங்கள் ஏற்று நடப்போம்னு சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர்லாம் உறுதிமொழி எடுக்க வேண்டிய கட்டாயமே அதுக்கப்புறம் தான் வந்தது. ஆனால் அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன அறிவித்தாங்க? We have not asked for state autonomy, we only ask for more autonomy. அதனால் வழிக்கு வருவாங்க, இப்பயும் வருவாங்க.
கோவை மதுரை மெட்ரோ ப்ராஜெக்டை வந்து மத்திய அரசாங்கம் நிராகரிச்சிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து
நீங்கள் மத்திய அரசு என்னென்ன காரணம் சொல்லியிருக்குங்கிறதையும் சேர்த்து இதுன்னா நேர்மையான நபர் முதலமைச்சர். முதலமைச்சர் அவர்கள் நேர்மையற்றவராக இருக்கிறார் என்பது தமிழ்நாட்டுக்கு துரதிர்ஷ்டம். ஏனென்றால் நான் சொல்கிறேன், போகிற போக்கில் புழுதி வாரி தூத்துற மாதிரி ஏதோ நான் இருபத்தி ஆறு ஏப்ரல் மேக்கு அப்புறம் அரசியலில் இருக்க போகிறது இல்லை, மக்கள் நம்மளை நீக்கிடுவாங்க, அதனால் போகிற பொழுது புழுதி வாரி தூத்தலாம்னா நீங்கள் ஒரு விஷயத்தை அவர் முதல்ல என்ன சொல்லணும்? அறுபத்தி மூவாயிரம் கோடி சென்னை மெட்ரோ செகண்ட் ஃபேஸ் நீங்கள் என்னென்ன டிக்ளேர் பண்ணீங்க?
மாநில அரசாங்கத்தின்
மாநில அரசின் திட்டம்னு. ஆனால் அதை மத்திய அரசு ஏற்று நிதி ஒதுக்கியதா இல்லையா?
ஒதுக்கினாங்க.
ஒதுக்கி. அப்படி இருக்கச்ச கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் ஏன் ஒத்துக்க மாட்டோம்? விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருக்குமானால் எந்த ஒரு திட்டத்தையும் தமிழ்நாட்டுக்குன்னு மத்திய அரசாங்கம் மறுக்காது.
ஆனா கொடுத்த ப்ரப்போசலை வந்து திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
காரணம், இப்போ ஏழு ஸ்டேஷன் இங்க கொடுத்த ப்ரொப்போசலை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க, அவ்வளவுதானா? அதுல என்னென்ன காரணங்கள் என்னென்ன குறைபாடு இருக்குன்னு சொல்லி இருக்கா இல்லையா? அதுக்கு பதில சொல்லுங்க நேர்மையான நபரா இருந்தா. அதாவது சீஃப் மினிஸ்டர் எந்த அளவுக்கு கிரிமினல் குற்றம் செய்திருக்காருன்னே சொல்றேன். I am going on record, creating bad blood between central government and people of Tamil Nadu. மத்திய அரசாங்கத்திற்கும் தமிழக மக்களுக்கும் இடையே மோதல் போக்கை தூண்டுகின்ற விதத்துல குற்றம் செஞ்சிருக்கார் தமிழக முதலமைச்சர். ஏனென்றால் வரிசையா சொல்லியிருக்கு, எல்லா மாநிலங்களையும் இருபது லட்சம் பாப்புலேஷன் இருக்கிறதுக்கு தான் மெட்ரோ கொடுத்துருக்காங்க. ஒன்று, நீங்க சென்னை செகண்ட் ஃபேஸ் நீங்களே பண்ணக்கூடிய அதிகாரம் இருந்து தானே பண்ணீங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் மெக்னானிமஸா பெருந்தன்மையோடு மத்திய அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்டது. அப்படின்னா நீங்க ஏன் கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் ஏன் அறிவிக்கல? சாத்தியமானால் இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சர் திரு மனோகர்லால் கட்டர் அவர்கள் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். முத நீங்க செலக்ட் பண்ணியிருக்கிற ஏழு ஸ்டேஷனும் போதுமான இடவசதி கூட இல்லை. சரி, நீங்க அதுல ஒரு வார்த்தை முதல்ல இவங்க போட்டு அனுப்புறாங்க ரிப்போர்ட்டு வந்து, உங்களுக்கு தெரியாத சட்டமா, நீங்களே பார்த்து என்ன சட்டமோ பார்த்து பூர்த்தி பண்ணுங்கன்னு வடிவேலு பேசுகிற மாதிரி இங்கேருந்து ரிப்போர்ட்டு போயிருக்கு. என்ன சொல்கிறாங்க, அறுபத்தி மூவாயிரம் கோடி செகண்ட் ஃபேஸே, அப்போ ஃபஸ்ட்டு ஃபேஸுக்கு எவ்வளவு, ரெண்டையும் கூட்டினா நீங்கள் வெறும் பத்தாயிரம் கோடி எஸ்டிமேட்டில் கோயம்புத்தூர் மதுரைக்கு அனுப்பிச்சிருக்கீங்க.
கோயம்புத்தூர்.
அதில் என்ன ஓப்பனிங் ரிமார்க்கு, சென்னையை விட அதிகமான பேசஞ்சர் இதை பயன்படுத்துவார்கள். அப்படின்னா பத்தாயிரம் கோடிக்கு திட்டமா? யாரை ஏமாத்துறாங்க? அதாவது ஒரு மைண்ட்லெஸ் கவர்மெண்ட் அப்படின்னா அது தமிழ்நாடு சர்க்கார் தான். மூளைங்கிறதே இல்லாத செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கம்னா தமிழ்நாடு சர்க்கார். அதனால முதல் நீங்க போடுறீங்க, அதை கேட்டிருக்காரு, அதுக்கு பதில் சொல்லுங்க. சென்னையை விட அதிகமான பேசஞ்சர்ஸ் பயன்படுத்துவார்களா வெறும் பத்தாயிரம் கோடியில்? திட்டமே அவ்வளோதானே, ஏழு ஸ்டேஷன் தான்.
ஓகே.
அந்த ஏழு ஸ்டேஷனுக்குமே இடவசதி இல்லை. அதனால ரெண்டாவது, மதுரையை பொறுத்தவரை
இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள் எல்லாம் குறைவான பாப்புலேஷன், மத்திய அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்கிற அந்த குறைவான பாப்புலேஷனை விட அங்க அனுமதி கொடுத்துருக்காங்க.
தமிழக முதலமைச்சரோ தமிழக அரசோ சொன்னால் அதை உண்மையென ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா பொய்யர்கள், எ கிரானிக் லயர் தமிழ்நாட்டோட முதலமைச்சர். என்னத்துல உண்மை பேசியிருக்காரு இதுவரை? ஏன்னா உங்க கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து முதல்ல அறுபத்தி ஏழு நீங்க என்ன சொன்னீங்க, மூணு படி லட்சியம் ஒரு படி நிச்சயம், புழுவுனிகள்.
ஒரு வழி
அதானே பொய்யர்களின் சர்க்கார் இது. டிஎம்கேனா பொய், பித்தலாட்டம், புரட்டு, உருட்டு, திருட்டு. அதனாலதான் நீங்க சொல்றீங்க சென்னையை விட அதிகமான மக்கள் பயன்படும். ரெண்டாவது, மதுரையில மத்திய நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சகம் நீங்கள் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பஸ் விட்டாலே மதுரையினுடைய போக்குவரத்தை தீர்க்க முடியும். அதனால் தேவையில்லாத பிரச்சனை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு விஷயத்தை அன்ட்ரூத் அண்ட் ஹாஃப் ட்ரூத்தும்பாங்க ஆங்கிலத்தில், அந்த மாதிரி அறகுறை பொய்களை வச்சுட்டு பேசக்கூடிய ஒரு மக்களின் மீது அக்கறை இல்லாத தீய அரசாங்கம். அதனால் நீங்கள் சென்டரை குறை சொல்லியிருக்கீங்க.
இல்லை, இன்னைக்கு கூட்டணி கட்சிகள்லாம் ஆர்ப்பாட்டத்தை வந்து முன்னெடுக்கிறதுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க.
நான் என்ன சொல்கிறேன், அந்தந்த கட்சிகளுக்கு ஏதோ எலக்ட்ரல் நிர்பந்தங்கள் இருக்கலாம். மத்திய அரசு சவுண்டு ஃபினான்ஷியல் இஷ்யூஸை கையில் எடுத்து அவங்க இதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி அனுப்புன்னு என்ன பண்ணலாம். இப்போ மாநில சர்க்கார் லேட்டஸ்ட்டு ஜனத்தொகை நீங்களே கூட கோயம்புத்தூருக்கு மதுரைக்கும் எடுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பதினஞ்சு லட்சம்தான், இப்போ இருபதை தாண்டி இருக்குது தேவைன்னு. அதே மாதிரி கோயம்புத்தூருக்கு நாங்கள் இதை வந்து அதுக்கான ஸ்டேஷன்ஸ் எங்கே அதிகமான இடம் இருக்குமோ அங்கே நாங்கள் ரீலொகேட் பண்ண தயார் சொல்லலாம். அது தவிர இன்னொரு முக்கியமான பிரச்சனை இருக்குது கோயம்புத்தூரில். நீங்கள் போட்டிருக்கிற அலைன்மெண்ட் இருக்குல்ல, எல்லாமே மிகப்பெரிய அளவில் மக்களுடைய சொத்துக்களை இடிக்கின்ற அழிக்கின்ற தீய மக்கள் விரோத அரசு.
ஆமாம்,
அதனால் நீங்கள் அந்த மாதிரி அலைன்மெண்ட் போட்டிருக்கீங்க. நான் அலைன்மெண்ட்டை மாத்துறேன் சொல்லலாம். மத்திய அரசாங்கம் இத்தனையும் சொல்லியிருக்கு, ஒத்த வரையில் ரிஜெக்டட் அப்படின்லாம் சொல்லலை.
ஓகே.
ஒரு பொறுப்புள்ள மத்திய அரசு செஞ்சதை பொறுப்பற்ற பொய்யர் அரசு மாநிலத்தில் குற்றம் சொல்கிறத நாம் அனுமதிக்க முடியும். யாராக இருந்தாலும் நிச்சயமாக அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி இருபத்தி ஆறு மேலே ஆட்சிக்கு வரும். ஜூனில் இதில் இருக்கிற தவறுகளை ரெக்டிஃபை பண்ணி மக்கள் அதிகம் பாதிக்காத அலைன்மெண்ட்டு, அதிகமாக இடம் இருக்கிற ஸ்டேஷன் இதெல்லாம் போட்டு நாங்கள் நிறைவேற்றுவோம். அதனால் ஸ்டாலின் ரொம்ப ஒரி பண்ண வேணாம், திருக்குவளையில் வீடு பார்த்துக்குங்கன்னு சொல்கிறேன். சொந்த ஊருக்கு போகட்டும், அந்த ஊரை பார்த்ததே இல்லை. அதனால்
எஸ்ஐஆருக்கு எதிராக திமுக கூட்டணி கட்சிகள்லாம் ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதிமுக வந்து எஸ்ஐஆர் பணிகளில் திமுக வந்து முறைகேடு செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போது முதல் எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இதையே உளறின ஒரு ஒருத்தர் தமிழ்நாட்டில் துணை முதல்வராக இருக்கார். அவர் இந்த எஸ்ஐஆர்னா என்னன்னு சொல்ல தெரியாத, சொல்ல துப்பு இல்லாத ஒருத்தர் மந்திரின்னா அவர் ஸ்டாலினுக்கு பிள்ளையா பிறந்தார், மந்திரியா இருக்கார், தகுதி இருந்தா இருக்கார். அது இல்லை. டெப்டி சிஎம்மா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் சிஎம்முக்கு பையனா பிறந்தது, கருணாநிதிக்கு பேரனா பிறந்தது, வேற ஒரு இதுவும் தகுதியும் கிடையாதே. அதனால இதையே ஸ்பெல் பண்ண முடியலை அவரால். இங்கே பொய் நடக்குது. நான் இப்போ கூட இருபது பூத்துகள் போய் பார்த்துட்டு வரேன். அங்கே பிஎல்ஓ உட்காந்து இந்த மனுக்கள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு செய்தி இன்றைக்கு ஊடகங்களில் வந்திருக்கிறது. இதுவரை ஆன்லைனில் ஒரு கோடி பன்னெண்டு லட்சம் வாக்காளர்கள் பதிந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஐம்பது சதவிகிதம் நாள் தான் ஆயிருக்கு. இன்னும் டிசம்பர் நாலாம் தேதி வரை டைம் இருக்குது. அதுக்குள்ளே More than twenty percent voters register பண்ணிக்கிட்டாங்க அவங்களே. அப்படின்னா பீப்புள் பார்ட்டிசிபேஷன், மக்களோட ஆர்வம், வாக்காளர்களின் ஆர்வம் நமக்கு தெளிவாக தெரியுது. இதில் இப்போ என்ன தப்பு நடக்குது? மொத்த மொத்தமாக வந்து ஃபார்ம்ஸை டிஎம்கே காரங்க கையில் கொடுக்குறாங்க இந்த பிஎல்ஓஸ் அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமாம்.
மிக தப்பானது. ஏன்னா அறுபத்தேழுலேருந்து இந்த திராவிடியன் ஸ்டாக் அப்பாயிண்டட் பீப்புள் தானே இருக்காங்க, இடையில கேப்பே இல்லாமல். அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியா அரசு சார்பாக திமுகவினுடைய கையாட்களாக தங்களை கருதி செய்யலாம். ஆனால் அதுக்கு இன்சுலேஷன் என்ன? பிஜேபியில் பிஎல்ஏ டூ, ஏடிஎம்கேல பிஎல்ஏ டூ, தமாகாவில் பிஎல்ஏ டூ, பாமகவில் பிஎல்ஏ டூ, இதெல்லாமும் அப்பாயின்ட் பண்ணியிருக்கோம். ஆகவே என்னோட வேண்டுகோள், ஒரு பக்கம் திமுகவின் தில்லு முள்ளுகள், பிஎல்ஓக்களின் தவறு, பாரபட்சமான செயல்பாடு மக்களுக்கு தெரியறதுக்காக நாம் இப்போ ஏடிஎம்கே அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க, வரவேற்கிறேன். ஏன்னா மக்களுக்கு தெரியணும், அந்த பிஎல்ஓக்கு புரியணுங்கிறதுக்காக. ஆனால் நம்ம ப்ரோ ஆக்டிவாக வாக்காளர்களை, உண்மையான வாக்காளர்களை சேர்க்கணும், இருந்து போன வாக்காளர்கள் நீக்கணும். அதுக்கு பொலிட்டிக்கல் பார்ட்டி பிஎல்ஏ டூவாக நாம் செயல்படணும்னு கேட்டுக்கிறேன்.
இல்லை சார், ஒரு ப்ரீ ப்ரிப்பரேஷன் இல்லாமல் இதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. மக்கள் வந்து இதனால் அலை அலைக்கலைக்கிறாங்க அப்படின்ட்டு.
எப்படி நான் என்ன சொல்கிறேன், இதைத்தான் பீகாரில் சொன்னாங்க. பீகாரில் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இந்த ஓட்டு சோரியா, சிட்டிசன் சோரிக்கள், பீகார் ரிசல்ட் வர்றத ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் எங்கே இருந்தாங்க?
இல்லையா?
வெளிநாட்டில். அந்நிய பெண்மணி பெற்ற குழந்தைகள் ரெண்டும் அந்நிய தேசத்திலே இருந்தது. இத்தாலியன் சோனியாவுடைய பொண்ணும் பையனும் வெளிநாட்டில். உங்களுக்கு கட்சி நடத்துறதே உங்களோட ரெண்டாயிரம் கோடி நேஷ்னல் ஹெரால்டு கேஸில் பெயிலில் தானே இருக்கீங்க. பர்மனெண்ட்டாக ஜெயிலுக்கு போகாமல் காப்பாற்றிக்கிறதுக்கு தான் ராகுல் காந்தி பிரியங்காவெல்லாம் அரசியலில் இருக்காங்க, சோனியா இருக்கிறதெல்லாம். இங்கே ஒன்றும் நாட்டுக்கு மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக இல்லை. அதை நான் சொல்லலை, இன்றைக்கி காங்கிரஸ்காரங்க பீகாரை சேர்ந்தவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க. குஜராத்தில் ஒரு காலத்தில் சொல்லப்போனால் சோனியா காந்தியினுடைய, அதுக்கு முன்னாடி ராஜீவ் காந்தியினுடைய பொலிட்டிக்கல் அட்வைசர்ஸ் அகமது பட்டேல், அகமது பட்டேல் டாக்டர் சொல்கிறாங்க நேற்று காங்கிரஸை வீணாக்கிட்டாங்க. அதனால் இதெல்லாம் பொய்யான இது, இதை வச்சுட்டு இவங்க பேசுகிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் கிளியர் கிளியர் ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க.
ஆனால் தமிழகம் மட்டும் இல்லையா, வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்காலும் உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க, தமிழகம் உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க, கேரளாவும் இன்னைக்கு உச்சநீதிமன்றம்.
இந்த பெங்கால் பற்றி நீங்கள் கேட்டதுக்கு உங்களுக்கு நன்றி. ஏன்னா நானே சொல்ல விட்டுட்டேனோன்னு நினைக்கிற விஷயத்தை நீங்கள் இருந்திருக்கீங்க. இன்றைக்கு ஊடகத்தில் செய்திகள் ஒரு நாலு நாளாக வருது. சாறை சாறையாக லட்சக்கணக்கான பங்களாதேசிகள் தங்கள் நாட்டுக்கு திரும்பி கொண்டிருக்கிறார்கள்.
செய்தி வந்திருக்கா?
வந்திருக்கு.
லட்சக்கணக்கில் இங்கே வந்து நம்ம இந்திய குடிமக்களுக்கு கிடைக்கிற வேலையை அபகரித்த கும்பல், நம்ம சோத்துல மண்ணை போட்ட கூட்டம், இந்தியர்களுக்கு வேலை கிடைக்காம அவங்க வேலையை அபகரிச்சு இங்க இருந்துட்டு இருக்கிற பங்களாதேஷி, மியன்மாரை சேர்ந்த ரோஹின்யாஸ் எல்லாரும் இப்ப எங்க கிளம்பியிருக்காங்க? அவங்க நாட்டுக்கு. காரணம் என்ன? Because of S I R. நாம இதை மறந்துடக்கூடாது, சொல்லாம இருக்கக்கூடாது. எஸ்ஐஆர்னாலதான் திருட்டு கூட்டம் இந்த நாட்டில் ஆக்கிரமித்து நம் இந்தியர்களுடைய வேலை வாய்ப்பை அபகரித்த கூட்டம். அந்நியர்கள் வேலி தாண்டி வந்தவர்கள் இன்னைக்கு வேலி தாண்டி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த வேலி தாண்டிங்கிறது ஏன் சொல்றேன்னு தெரியறதா விக்னேஷ்க்கு?
தெரியல.
ப சிதம்பரம் சொன்னார், வேலி தாண்டி வந்தவங்களை என்ன பண்றதுன்னு. அப்பவே சொன்னேன், நான் விவசாயி, வேலி தாண்டி மாடு வந்தா வேலி தாண்டி அடிச்சு விரட்டுவேன். இன்னைக்கு அது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால எஸ்ஐஆர் குறை சொல்றவங்கெல்லாம் இப்படி அந்நிய நாட்டு வாக்காளர்களை வச்சு சொந்த கட்சி வளர்க்க நினைக்கிற தேச விரோத தீய சக்திகள். இதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை சொல்றதுக்கு. They they're now running away.
Delhi bomb blast பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது சுருக்கமாக சொல்லிடு.
நீங்க அது கேட்குறாங்க, அதுலேயும் எங்கள் ஊர் சிதம்பரம் படித்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். மதவெறி என்பது படித்தவனுக்கும் வரும். எல்லாம் ஒன்று மறக்கிறாங்க. எல்லாரும் டாக்டரா இருக்கானேன்னு கேட்குறவங்க எல்லாரும் ஒரே மதத்தை சேர்ந்தவனா இருக்கானேன்னு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? மிகப்பெரிய ஆபத்து இந்த மனோநிலை. அதனால டெல்லியில் நடந்திருப்பது ஒன்று, தமிழ்நாட்டில் தற்குறிகள் பேரை சொல்லணும்னா நிறைய லிஸ்டே போடணும். அதனால் தற்குறிகள் பேர் சொல்லலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, மத்திய உளவுத்துறை என்ன பண்ணுச்சு, அவங்க செயல்பட இல்லை, உளவுத்துறை செயல்பட்ட காரணத்தால் ஓடி போகிறவன் சூசைட் பாமா மாறி போனான். காரணம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு.
அம்மோனியம் நைட்ரேட்.
டெல்லியில் வச்சது பதினஞ்சு கிலோ, இல்லைன்னா எவ்வளோ ஆயிருக்கும்? லட்சக்கணக்கான இந்திய மக்களை காப்பாற்றியது இந்திய உளவுத்துறையும் மத்தியிலே இருக்கின்ற மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய நிர்வாகம், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய நிர்வாகம். அதனால தடுத்து நிறுத்தியிருக்கோம். நன்றி சொல்லணும் முத. ஆனால் இதில் பின்னணியில் இருக்கவங்க பூரா பிடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நாட்டு மக்களுக்கு முன்பாக இவர்கள் தோலுரிக்கப்படுவார்கள்.